கோவையில் இருந்து கள்ளக்குறிச்சிக்கு செல்வதற்காக 170 கிலோமீட்டர் தொலைவுக்கு காலில் செருப்பு கூட இல்லாமல் நடந்து வந்த சிறுவன் உள்ளிட்டவர்களை சேலம் காவல்துறையினர் மீட்டு உணவு வழங்கி வாகனத்தில் அனுப்பி வைத்தனர். கட்டுமான பணிக்காக கோவை சென்று அங்கேயே தங்கி வேலை செய்து வந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்களின் குடும்பத்தினர் ஊரடங்கால் வேலை இல்லாவிட்டாலும் அங்கேயே தங்கியிருந்தனர். கையிருப்பு கரைந்த நிலையில் ஊரடங்கு மேலும் நீட்டிக்கப்பட்டதால் சொந்த ஊர் செல்ல முடிவு செய்த இவர்கள் கையில் பணமின்றி உண்ண உணவின்றி கோவையிலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு நடந்தே சென்று கொண்டிருந்தனர். பள்ளி விடுமுறையால் கோவையில் பெற்றோருடன் தங்கியிருந்த 7 வயது சிறுவன் சபரிநாதனும் இவர்களுடன் நடந்தே ஊர் திரும்பிக் கொண்டிருந்தார். சேலம் கொண்டலாம்பட்டி அருகே இவர்களை கண்ட காவலர்கள் உணவு உண்ணாமல் 2 நாட்களாக நடந்தே வந்ததை அறிந்து உடனடியாக உணவளித்தனர். பசியோடும் கொளுத்தும் வெயிலில் வெறும் காலோடு சிறுவனும் நடந்து வந்தது அங்கிருந்தவர்களை வருத்தத்தில் ஆழ்த்தியுள்ளது. அனைவருக்கும் உணவு மற்றும் முகக்கவசங்களை வழங்கிய காவலர்கள் அவ்வழியாக வந்த கனரக வாகனங்களை நிறுத்தி அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்காக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.